கொடைக்கானலில் விட்டுவிட்டு மழை பெய்து வரக்கூடிய நிலையில் பூம்பாறை மன்னவனூர் பிரதான சாலையின் குறுக்கே மரம் முறிந்து விழுந்திருப்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தகவல்களுடன் இரான் செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், விவரம் என்ன? எந்தெந்த பகுதிகளுக்கு தற்போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
நிச்சயமாக தேவப்பிரியன், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் காலை வேளை முதல் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டதை தொடர்ந்து லேசான சாரல் மழையுடன் கூடிய அடர்ந்த பனிமூட்டம் நிலவியது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வேளை முதல் பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக அப்சர்வேட்டரி, ஏரிச்சாலை, அண்ணா சாலை, கவி தியாகராஜ சாலை, அண்ணா நகர், ஆனந்தகிரி, மூஞ்சிக்கல், கல்லறைமேடு, கல்லுக்குழி உள்ளிட்ட நகர்ப்பகுதிகள் மற்றும் வில்பட்டி, அட்டுவம்பட்டி, பூம்பாறை, மன்னவனூர், குண்டுப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு மலை கிராம பகுதிகளிலும் சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக இடைவெளி விட்டு பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழையாகவும் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழையாகவும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் பூம்பாறை மன்னவனூர் பிரதான மலைச்சாலையில் சாலையின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த சாலையில் பயணம் மேற்கொண்ட வாகன ஓட்டுநர்கள் மற்றும் அப்பகுதியில் உள்ள வனத்துறையினர் இணைந்து மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தி சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தை சீர் செய்தனர். மழை தொடர்ந்து பெய்து வருவதால் மலைப்பகுதி முழுவதும் கடும் குளிர் நிலவி வருகிறது. குறிப்பாக குளிரை சமாளிக்க ஆங்காங்கே பொதுமக்கள் தீமூட்டி குளிர் காய்ந்து வரும் காட்சிகளையும் நம்மால் காண முடிகிறது. மேலும் கடந்த சில நாட்களாக மலைப்பகுதியில் எரிந்து வந்த காட்டுத்தீ முற்றிலும் அணையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி ஜாஃபர்.